அப்படி கொழுக்கொழுனும் அப்படியே கொள்ளக்கார புலலாட்டம்
புகழாட்டம்.
அல்ல புகழாட்டம் கரு கரு கருன்னு இப்படி வந்திருக்கிறிய. ஆமா, உன்னை ஆராய பார்த்தாங்க.
ஆராயும்.
அடி உங்க அம்மா யாரு ஆயா?
யாரா உங்க அம்மா?
அடி உங்க அம்மா யாருன்னு கேட்டேன்.
உன் தாய் யாருன்னு கேளு.
அத்தாமா உங்க அம்மா.
அடே உங்க அம்மானா அது என்ன அர்த்தம்?
அடி உங்க அம்மா யாருன்னு கேட்டேன். அது தப்பா?
விட்டுரும் பகட்டுமால.
என்னன்னு கேட்கட்டும்.
ஆமா,
அப்படியாவது போட்டுட்டு சொத்த போடலாம்.
என்னை ஈன்றெடுத்த என் தாய் எந்த யார் தெரியுமா?
அதான் உங்க அம்மா.
என்னையும் ஒரு மகளாக இந்த பூமியில பெற்றெடுத்தாரு.
உன்னையும் பெத்து இந்த பூமியில விட்டாங்களே மவராஜி. ஒரு பொண்ணை பெத்த நேரம் திருப்பதி போயிருந்தா கூட ரெண்டு லட்டாவது வாங்கி தின்னு வந்திருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
உன்னையும் பெத்து விட்டாங்களே அந்த ஆறாய அந்த புண்ணியவதி.
சொல்றவா? அரே 10 மாதம்
ஏப்பா அப்பா, இந்த பிள்ளை வந்தோட இந்த புடி பிடிக்கிறியா அப்பா சாமி? இன்னும் மட்டும் இந்த கையை எங்கதான் வச்சிருந்தேன்? சோத்துலயே வையே, சூத்திரக்கு வச்சிடாத.
ஆமா ஆமா.
ஏற்கனவே மாட்டிக்கிட்டு போய் தான் காலை உடச்சிட்டு வந்துக்கிறேன்.
அம்மா, என்னை பெற்ற தந்தை யாரும்? எங்க அப்பா தான் சர்க்குணராஜன்.
ஆடா உங்க அப்பா சர்க்குணராஜன், உன் தாயி சருக்கண வள்ளிக்கும் சருக்கண ராஜனுக்கும்.
ஆமா, சர்க்குணவல்லி.
ஆமா, நீங்க எத்தனை பேராயா பிறந்தீங்க?
எதுக்கு?
எத்தனை பேர் பிறந்தீங்கன்னு கேட்டேன். என்னயா அப்படியே நீ என்ன தப்பா நினைக்காத.
நான் ஒரே மகளா பிறந்தேன்.
ஆமா ஆமா.
நான் உன்னை தப்பா
ஏன் அப்படி எப்படி நான் இப்படி பேசுறேன் தெரியுமா?
ஏன்?
என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
நான் வந்து வேணும்லாம் பேசுறது இல்லை.
ஆ
நான் பிறந்த உடனே எங்கள் அம்மாளுக்கு
ஆ
ஏ தம்பி,
ரொம்ப நாளாக குழந்தைங்க இல்லாத,
ஆ
ஏய்
ரொம்ப நாளாக குழந்தைங்க இல்லாத எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அம்மா எத்தனையோ கோயிலில் போய் வேண்டுதல சொன்னேன்.
ஆ ஆ ஆ
நான் வந்து நம்ம நாள் கழிச்சு, நம்ம வருஷம் கழிச்சு நான் பையனாக பிறந்துட்டேன்.
ஆ ஆ ஆ
பையனாக பிறந்த உடனே மத்தாளக்காரன் கூப்பிட்டு, ஏப்பாப்பா நம்ம நாள் கழிச்சு பாரு எனக்கு பையன் பிறந்திருக்கிறான், இவன் கலகலன்னு நல்லா அந்த வெங்கல செம்புல வெங்கல குண்டு போட்டு உருட்டினா எப்படி இருக்கும்,
ஓய்,
ஆ ஆ
கண்ணீர் கண்ணீர் வருமே, அது மாதிரி நல்லா நீட்டு நல்லா பேசணும்,
சத்தம் வரும்.
ஆ ஆ
திக்காத பேசணும்னு சொன்னதுக்கு மத்தாளக்காரத்தான் வந்துக்கிட்டே எங்கள் அம்மாட்ட கொண்டு போய் பையனுக்கு ஊம்ப கூட சரியா போயிருந்தாராம்.
ஆ ஆ ஊம்ப கொடுக்கறதா?
ஆளப்பாரு அவனப்பாரு சனியம் பிடிச்சவன்.
என்னது அது?
ஓமம்டா.
ஓம தரம் கொடு அப்படின்னுச்சான்.
ஆ
எங்க அம்மா கொஞ்சோன்னு ஊத்துனா பையன் கொன்னி கொன்னி பேசுவான்னு சொல்லி கொஞ்சம் சேர்த்தி ஊற்றி பிச்சாயா, அதனால அப்படி கொஞ்சம் கொன்னி கொன்னி பேசுவான்.
ஆ
தப்பா நினைக்காத, நீனா பொம்பளைலாம் தப்பா நினைக்கிற, நானா எப்பயுமே அக்கா தங்கச்சான்னு நினைக்கிறவன்.
ஆ ஆமா ஆமா.
அக்கா தங்கச்சி அங்கத்தான் பிடிப்பியாடா, நாசமா போனவன
நீ வா, எனக்கு கண்டா ஏன் அப்படி ஒதுங்கி ஒதுங்கி போறீங்க?
அதானே.
பயமா. அப்படி இருந்தாலும் பிறந்து வளர்ந்து அழகான மங்கையான உடனே என்னை யாரு மாலையிட்டார் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஏன்டா
கல்யாணம் பண்ணிட்டியா? எட்டால போடு, எட்டால போ, எட்டால போ, எட்டால போ, கிட்ட வந்து பேசாத நினைக்கலாம்.
ஏன்டா
ஐயோ, கல்யாணம் ஆகணும் பொம்பளை கண்டா நான் பேசுறதா கிடையாது. கேட்டு பாரு, மத்தவ கொள்ளக்காரத்தையும் சத்தியம் பண்ணிருக்கிறேன் நான்.
ஏன் என்ன எதனால?
நான் அப்படித்தான். நான் கம்முன்னு நான் வெள்ளி சந்தைக்கு போன வாரம் போனேன்.
ஆ போன வாரம் போனேன்.
போன வாரம் வெள்ளி சந்தைக்கு போயிட்டு நான் பாட்டில் சந்தை செலவு பண்ணிட்டு அப்படியே கோட்டை கடையில் போய் ஒரு கோட்டை குடிச்சுவிட்டு கம்முன்னு குழாய் மூடிட்டு வரணுமில்ல.
ஆ ஆ ஆ வரணுமில்ல.
ஆலாமரத்தை அடிக்கிட்டு நான் வந்துட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரி வந்துட்டு இருந்தா.
ஆ ஆ
அவளை பார்த்த உடனே ஐ பொறுத்தங்கார அந்த பக்கம் நின்றுக்கிறான், நான் அதை பார்க்கறேன்.
பார்க்கல. ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் என்ன பண்ணேன், இப்படி எதுக்கால வந்தாளா போன உடனே, ஆமா ஆயா எப்ப தண்ணி வரும்னு கேட்டேன்.
ஆ
ஏன்டா என் வீட்டுக்காரி பார்த்து எப்ப தண்ணி வரும்னா கேட்கறேன் அப்படின்னு போட்டு குப்பு குப்புன்னு குப்பி
ஆ குப்பி.
விட்டாங்களா உன்ன உயிரோட?
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆலாமரத்துல கட்டி வச்சு நாயை வச்சு கவுண்டரெல்லாம் வந்து ஏண்டா டே ஏண்டா இப்படி கேட்கலாமாடா நாங்க ஏதோ சரி கேட்டதா கேட்ட தப்பு தப்பு நடந்து போச்சு, மன்னிப்பு கேட்டு ஒரு 101 ரூபா குத்த வச்சுட்டு போனோம் அப்படின்னாங்க.
ஆ ஆ
கம்முன்னு போதையில கம்முன்னு குழாய் மட்டும் 101 ரூபா வச்சுட்டு வரணுமா இல்லையா?
வரணும்.
நீ என்ன சொன்ன?
ஏன் கவுண்டர ஏதோ மனசாட்சின்னு இருக்குதா இல்லையா?
ஆ ஆ
இப்படி வச்சுட்டீங்களா 101 ரூபா குத்த வச்சுட்டீங்களா அப்படின்னு ஏதோ கொஞ்சம் பார்த்து கம்மி பண்ணி வைங்கன்னு சொன்னா பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல.
ஏதோ எனக்கு குத்தம் கட்டுறதா கட்ட சொன்னீங்க, என்ன 101 கட்ட சொல்ற, கொஞ்சம் சேர்த்தி வை அப்படின்ட்டேன், கம்மியா வைங்கிறதுக்கு.
ஆ ஆ ஆ
உனக்கு இவ்வளவு திமுறை கூதியாடா உனக்கு, வெயிடா 10,000 தந்தாங்க.
ஆ ஆ
கொள்ளக்காரன் மத்தளக்காரன் ஆளுக்கு 5000 கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
ஆ
10 கூத்து ஆடுன்னு 2 கூத்து ஆடிக்கிறேன், இன்னும் 8 கூத்து ஆடி கொடுக்கணும் எங்களுக்கு காட்சி.
ஆ
காசு கடன் கடிக்கணுமா?
ஓ
என்ன பண்றது, கையெழுத்து போட்டு கூப்பிட்டு வந்துக்கிறாங்க.
அப்படி இருந்தா
அதனால தான் நான் கல்யாணம் ஆன பிள்ளைங்க கேட்டா நான் எட்ட நின்று பேசிக்கிறேன்.
ஆமா ஆமா.
தொடாத தொடாத, நீ தொடாமங்கிற வரைக்கும் எனக்கு பரவாயில்ல.
அந்த தொப்பளம் மூடு.
இருந்தாலும் என்னை யாரு மாலையிட்டா தெரியுமா?
ஆ ஆ
ஆமா, வேலை விட்டு தாராயா
அது ஒரு ஆள் தான்.
ஆ ஆ
என்ன நானா வந்து விட முடியும்? ஆயா என்னதான் இறமா மாட்ட மாதிரி வீட்டுல காயுது வா.
அரே நம்மாலை நல்ல
மணி 3 மணி ஆக போகுது.
என்ன முடித்தாராடி
போறதுன்னா போங்கடா.
மன்னவரா அம்மா பெற சொல்வேன்.
உங்க வீட்டுக்கு போறியா? வீட்டுக்கு போறியா?
அந்த வடமாதீர
பொறுமையா வரீங்களா?
அப்பா
ஓய்
அம்மாண்டி வரும் அந்த நல்ல நானா என்ன மாலையிட்டா என் கணவர் தான் நல்ல
அட ஒண்ணுனா
தாலி தாரி தாடி.
ஏயா அம்மா கண்ணு பாப்பா,
ஏமா
ஆ ஆ
உன்னை தொட்டுக்கு தாலி கட்டினாங்களே அந்த கணவர் ஆராயா?
அம்மா வடமதுரையை ஆண்டு வரக்கூடிய
ஆ ஆ
ஆ
நல்லெண்ண சாமி தான் என்ன மாலையிட்டார்.
ஆ
ஆனா நல்ல சாமியா நீ திருமணம் செஞ்ச
ஆமா.
ஆமா.
வாயா. ஆமா கல்யாணம் பண்ணிட்டு இல்ல ஏதோ பூச்சி புழு ஏதாவது உண்டா?
ஆ பூச்சி புழுவா?
எப்படி எனக்கு இருக்கும்?
இல்லையா ஏதோ குழந்தைங்க கிழந்தைங்க இருக்குதா இல்லையான்னு கேட்டேன்.
ஏ
என்ன பாவத்தை தூக்கி பாக்குற கரும்பு முடிச்சோம்.
இல்ல குழந்தை பிறந்துக்குதா இல்லையான்னு பார்த்தாயா?
பாவத்தை பார்த்தா எப்படி கண்டுபிடிப்ப?
எப்படா தெரியும்?
குழந்தை பார்த்துருந்தா மேச்சேரி கோச்சக்காயாட்டம் வரி வரியா இருக்கும் அடிவாரத்தில், அதனால தான்
ஆ
ஏன் மேச்சேரிகளை கோசக்காய் மட்டும்தான் வரி வரியா இருக்குதா?
பார்த்தேன்.
வரியா இருக்கும் நம்ம ஊர்.
மற்ற கோசக்காலாம் வரி வரியா இல்ல.
அங்க இருந்தாயா கோச்சக்காய் நிறைய வருதுங்க.
பொம்பளை விஷயத்தெல்லாம் பாரு எவ்வளவு கணக்கா கண்டுபிடிச்சு வச்சுக்கிறேன்னு.
அதானே.
இல்லை விளக்கு மாதிரி கடை வாங்கிட்டு வந்து அடிக்கணும்.
ஆறு எங்க தாத்தா எல்லாம் சொல்லி கொடுத்துக்கிறாரு.
ஆ ஆமா.
அரே
பாரு எங்க மத்தாளுக்கார தாத்தா
இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷனா போய் செத்து போயிரு முன்னப்போ.
பாரு, என்னைக்குமே இங்க பாரு, இங்க பாராயா, இங்க வந்து சும்மா கூத்தானா மட்டும் போதாது, இதுக்கு பழமொழி ஒன்று இருக்கு தெரியுமா?
ஆ ஆமா.
எப்படி
எப்படி?
சும்மா வந்தோம் கூத்தாடணும் வீட்டுக்கு போனோம் தூங்கணும் சோத்த தின்னோம்னா இருக்கக்கூடாது.
ஆ என்ன
என்ன சொல்லிக்கிறாங்க பெரியங்க மத்தவர போல என்ன சொல்லிக்கிறாரு தெரியுமா?
என்னன்னு?
பாரு, கூத்து கூத்தியா குடி மூணு இருக்கிறவன் தான் கூத்தாடி கிழக்கு.
ஆ ஆ ஆ ஏய் ஏ
பெரிய மனுஷனா இல்ல, ஒரு பெரிய மனுஷனானு கேக்குறேன்.
அதெல்லாம் என்ன மாதிரி இருக்கிறத கேட்டு தெரிஞ்சுக்க.
கூத்தாடிங்க பேரையே கெடுக்கிறான் அந்த தாயை.
ஏப்பா கூத்து கூத்தியா குடி மூணு இருந்தா தான் ஒரு கூத்தாடி கணக்கு.
ஆ ஆமா
சும்மா சும்மா இருந்தா என்னத்துக்கு புண்ணியம் உண்டா? இது சொன்ன மாதிரி தெண்டது கல்யாணம் பண்ணி மட்டும் என்ன பண்ண போகுது?
ஆமா.
அவளுதான்.
அம்மா, என் கணவரை திருமணம் செஞ்சு 10 ஆண்டு காலமாகியும் ஐயோ என் மனக்கவலைய நினைச்சா,
ஆ ஆ ஆ ஆ
அந்த கிழவி நினைக்காதாயா?
ஏ மனக்கவலைய நினைச்சா
ஆ
சரி சரி.
ஐயோ என் அங்கமே பதறதே அம்மா. அடே நம்ம மாலையிட்ட அம்மம்மா நாள் முதலும் எனக்கு மைந்தன் ஒன்று அம்மம்மா இல்லையாடி, எனக்கு குழந்தையே கிடையாது. நான் திருமணம் செய்த நாளா எனக்கு குழந்தை ஒன்று இல்லையாடி.
ஆ
நானே தாலி நல்லா அம்மம்மா தரித்தனால எனக்கு புள்ளை ஒன்று அம்மம்மா இல்லையாடி, குழந்தையே கிடையாது.
பாவம் பாவம் பாவம்.
ஐயோ அம்மா, என்னடா ஒத்தரம் கொடுத்துக்கிட்டு தெரியுற
என்னண்ணா என்னடா அப்படியா?
நாங்க ஒரு ஆறுதல் ஆறுதல் சொல்றதாயா?
அம்மா?
ஆ
என்னையாச்சு?
திருமணம் செஞ்சு 10 ஆண்டு காலமாகியும் இந்த சண்டாளி வயித்துல ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ எனக்கு எந்த குழந்தையுமே கிடையாது அம்மா.
ஆ ஆ
ஆடி சண்டாளி நாதேரி முண்டை.
ஆ ஆ ஆ
ஏன்னா அண்ணா நாமெல்லாம் போய் ஒரு நாள் சும்மா இருக்கும்போது கட்டில சுத்தி விட்டா உடனே குழந்தை பிறக்குது 10 மாசத்துல.
ஆ ஆ
என்ன கட்டளை சுத்துறதுனா என்ன முந்தைய தோல் சப்பமால வச்சுக்கிட்டா
சொக்கம் சேரி சொயலாச்சும் சேருண்ணா.
யாரு செத்து போயிட்டாங்க?
நீ தான் கட்டளை சுத்துறீங்க.
நீ தான் கட்டில சுத்துறண்ணா,
புலி வெட்டி போடுவோம் நாளைக்கு உனக்கு.
நான் தான் வெட்டுறேன் உனக்கு.
போச்சுக்க.
இல்லையா? ஒருவேளை உப்பு தண்ணியா போயிருக்குமா?
மேட்டூர் தண்ணியா இருந்தா குழந்தை பிறந்திருக்கும்.
மேட்டூர் தண்ணி தாண்டா வருது.
இல்லையா?
ஆ
ஒருவேளை என்னவா இருக்கும்? ஒருவேளை பைக்கு அடைச்சிருக்குமா?
ஆ என்ன பையன்?
என்ன சாக்கு பையா?
வெத்தலை பையா சாக்கு பையா?
எடக்கு முடுக்கா பேச்சுன்னா நான் பார்க்க மாட்டேன் பெரிய மனுஷன் வேற.
ஏ அவன் சொல்ற மாதிரி பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்காத.
ஆறு சுத்தமான சில்லற புண்டை பெரிய மனுஷன் முகரையை பாரு.
டேய்,
அப்படி பேச
நான் பேசிட்டு இருக்கிறேன், எழுத்து எழுத்து பேசிட்டு இருந்தா
நீ இப்ப விளக்கமா சொல்லணும்.
பாவம்.
மறைக்குதான் அவர்றா, கொஞ்சம் அவனுக்கு வழி விடுறா.
ஏன்னா கொள்ளைக்காரன்னா நீ அதுக்கு செட் ஆக மாட்டேன்.
ஆ ஆமா, அவரையே பார்த்துக்கலாம்.
நீ அந்த வேலைக்கு செட் ஆக மாட்டேன்.
ஆ ஆ
ஏப்பா புள்ள பாவம் குழந்தைல்ல குழந்தைல்ல மாறாத அழுவுது.
ஆமா,
பாவம் என்னாலேயே கொடுக்க முடியும். எனக்கும் வேற முழங்கால் மூளை செத்து போச்சு, உனக்கும் காலு வேற பெண்டாகி போச்சு.
சரி. ஆ
நம்ம எங்க போய் பிள்ளை கொடுக்க போறோம்? நம்ம இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல கொடுத்தீங்களா ரெண்டு பேரும் அப்படியே எம்ஜிஆர் கலர்ல தான் பிறக்கும்.
ஆமா
நீ அப்படியே நீ இருக்கிற வரிச்சமே இருக்க கடுவுனாய் திரும்பி பார்க்காது.
ஆமா.
அப்படி இருந்தாலும்
என்னால் உன் முகத்தை 5 நிமிஷம் தான் பார்க்க முடியலையே.
ஆ
உன்னை போய் கட்டிட்டு போனவன் ஏதோ கிடைக்காத பட்சத்தில் கட்டிட்டு போயிருந்தா தான் உன்னை.
அப்படி இருந்தாலும் என்ன தேடி வந்தியே, என்ன காரணம்?
ஆ
அது ஒன்றும் தெரியாதா?
அதுவும் இல்லாம காலையில எழுந்த உடனே
ஆ ஆ
ஆ ஆ
நான் தினந்தோறும் என் கணவர் பாதத்தை கும்பிட்டுட்டு தான் மற்ற வேலையை கவனிப்பேன்.
ஆ ஆ ஆ
ஆமா.
இன்று என் கணவரை போய் பார்க்கணும்.
ஆ ஆ
ஆ. ஐயோ வாயா, நான் இப்பயே போய் பார்க்கலாம்.
என் புருஷனை பார்த்தது இல்லையே.
ஆ
ஐயோ உங்கள் புருஷன் நான் பார்த்தா நான் எதுக்காயா நான் கேட்குறேன்? நான்
வருவாரு பாரு.
ஆ ஆ
இன்னைக்கு பாத்திரத்தா? சரி சரி, இப்போ வருவார்ல?
வருவாரு.
இல்லை நான் இப்போ நான் பாடம் எடுத்துடட்டுமா?
பாடையா?
பாடனா அவர் என்ன செத்து போய் பாறையில தூக்கிட்டு போறதுக்கா?
இல்லை அது அது என்னப்பா சொல்லுவாங்க? அது அதான் அந்த என்னது 4 பேர் தூக்கிட்டு போவாங்க.
ரதம் ரதம் பல்லாக்கு.
அந்த பல்லாக்கு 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 எடுத்துடட்டுமான்னு கேட்டேன். சரி சரி.
சரி, நான் அரண்மனையில இருக்கிறேன்.
ஆ
ஆ
என் கணவர் வந்தா என்கிட்ட சொல்லு.
திறந்து வச்சு தூங்கு. அத கண்ட நாய் பூந்துரும் பாரு, சுத்தமான மோசமான நாய்.
ஏ
ஆமா ஆமா.
கீழே கட்டிக்கிட்டு தான் பாக்குறேன்.
கதவை சாத்தி தூங்காயா.
சரி,
நான் வந்து கதவை தட்டுறேன், நான் தட்டுனா நீ எழுந்திரிச்சிக்கணும்.
ஆ ஆ.
ஆ போய்.
சரி நீ போயிட்டு வா.